வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்றான நீலகேசி என்ற காப்பியத்தினுடைய கதை சுருக்கம் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். முன்னதாக இந்த காப்பியம் குறித்து ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த நீலகேசி அப்படிங்கிற இந்த காப்பியம் ஒரு சமண சமயம் சார்ந்த காப்பியம். இதை எழுதுனது யாருன்னு தெரியல. குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான அந்த குண்டலகேசிக்கு மறுப்பாக தோன்றிய நூல் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. இந்த நீலகேசிக்கு நீலகேசி தெருட்டு அப்படிங்கிற வேறொரு பேரும் இருக்கிறதாக சொல்லுவாங்க. இது ஒரு தர்க்க நூல்னு சொல்லுவாங்க. தர்க்கம்னா வாதம் விடுவது, உங்கள் சமயம் பெருசா என்னுடைய சமயம் பெருசா அப்படின்னு வாதம் புரிவாங்க இல்லையா, அதை மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நீலகேசி காப்பியத்தில் மொத்தம் 10 சருக்கங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ம உரை சருக்கம், குண்டலகேசி வாதச் சருக்கம், அருக்க சந்திர வாதச் சருக்கம், மொக்களவாதச் சருக்கம், புத்தவாதச் சருக்கம், ஆசிவ வாத சருக்கம், சாங்கியவாத சருக்கம், வைசேடிகவாத சருக்கம், வேதவாத சருக்கம், பூதவாத சருக்கம் அப்படின்னு 10 சருக்கங்கள் இருக்குது. இதில் மொத்தம் 894 விருத்தப்பாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சமண சமயம்தான் பெருசு, மற்ற சமயங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எழுதப்பட்ட ஒரு நூலாக இது சொல்லப்படுது. இந்த காப்பியத்தினுடைய கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். பாஞ்சால நாடு அப்படிங்கிற ஒரு நாடு. அந்த நாட்டை சமுத்திரசாரன் அப்படிங்கிற ஒரு அரசன் ரொம்பவுமே நல்ல முறையில் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அந்த நாட்டில் இல்லாத வளங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீர் வளம், நில வளம் அப்படின்னு எல்லா வளங்களும் இருக்குது. மக்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அந்த அரசனுடைய ஆட்சியின் கீழே வாழ்ந்துட்டு வர்றாங்க. அந்த நாட்டுக்கு பக்கத்தில் அந்த ஊரை சார்ந்த ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டோட பேர் பாலாலயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சுடுகாடு பார்க்கறதுக்கு கொடூரமாக இருக்கும். எப்போவுமே அங்கே பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நிறைய எலும்புகளெல்லாம் அங்கே கிடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேய்களெல்லாம் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியான ஒரு சுடுகாடு. அந்த சுடுகாட்டிலேயே பிடாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த பிடாரி தெய்வம் ரொம்பவுமே சக்தியான தெய்வம் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கை. அதனால் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது வேண்டுதல் வைப்பாங்க அந்த கடவுள்கிட்ட. அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா அந்த கோயிலில், அந்த பிடாரி கோயிலில் கொண்டு வந்து ஆடு மாடுகளை பலி கொடுக்கறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இதுதான் அங்கே நடக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த ஊருக்கு முனிச்சந்திர பட்டாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமண சமயத்தை சார்ந்த ஒரு துறவி, ஒரு முனிவர் அந்த ஊருக்கு வர்றாரு. அவர் அந்த பிடாரி கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் எப்போவுமே தவம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு சமயம் அந்த ஊர் மக்களில் சில பேர் அந்த பிடாரி கோயிலுக்கு பலி கொடுக்கறதுக்காக வர்றாங்க. ஆடு மாடு உள்ளிட்ட உயிரினங்களை பலி கொடுக்க வர்றாங்க.
அந்த இடத்துல ஒரு ஆடு பலி கொடுக்க வரதா சொல்லப்படுது. அப்போது ஒரு வேண்டுதலுக்காக, ஒரு கோரிக்கை நிறைவேறுறதுக்காக பலி கொடுக்க வர்றாங்க. இதை பார்த்த அந்த அந்த முனிவருக்கு வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி உயிர்களை கொன்று பலி கொடுக்குறாங்களே அப்படின்னு ரொம்பவுமே வருத்தப்படுறார். அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த மக்களிடத்துல போய் பேசுகிறார். இந்த மாதிரி உயிர்களை கொல்லக்கூடாது, உயிர்கள்கிட்ட கருணை காட்டணும் அப்படின்னு அறிவுரையை சொல்கிறாரு. அந்த முனிவர் சொன்னதை கேட்டு அந்த மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பலியிடுவதை நிறுத்திட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த சுடுகாட்டில் வாழக்கூடிய அந்த பேய்களுக்கு உணவு கிடைக்காம போயிடுது. ஏன்னா அந்த பேய்கள் அங்கே வந்து என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி பலி கொடுக்கக்கூடிய அந்த விலங்கினங்களை சாப்பிடுமா. அப்போ இந்த முனிவர் வந்து தடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய்களெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த முனிவரோட போய் சண்டை கட்டுது. முனிவர்கிட்ட தன்னுடைய பேய்த்தனங்களை எல்லாம் காட்டுது. ஆனால் முனிவர் வந்து எதற்குமே பயப்படலை. அந்த பேய்கள்னால அந்த முனிவரை எதுவுமே பண்ண முடியலை. அப்போது இந்த பேய்களுக்கு உணவு இல்லாமல் போனதுனால ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கக்கூடிய பேய்கள் என்ன பண்ணுதுன்னா, நம்மளால தான் இந்த பேயை அடக்க முடியல, மன்னிக்கணும், நம்மளால தான் இந்த முனிவரை அடக்க முடியல, அதனால் நம்ம வேறொரு பெரிய பேயை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பேய்களெல்லாம் என்ன பண்ணுதான், தெற்கு திசையை நோக்கி போகுதான். அங்கே போகும்போது அங்கே வந்து பழையனூர் அப்படிங்கிற இடத்துல நீலி பேயை பார்க்குது. அப்போ அந்த பேய்கிட்ட தங்களுடைய முறையீடுகளை வைக்குது. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த பாலாலயம்ங்கிற சுடுகாட்டில் இருக்கிறோம், அங்கே ஒரு பிடாரி கோயில் இருக்குது, அந்த பிடாரி கோயிலில் மக்கள் விலங்குகளை பலியிடுவாங்க, அதைத்தான் நாங்கள் உணவாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச காலமாக ஒரு முனிவர், முனிச்சந்தார பட்டாரகன் அப்படிங்கிற ஒரு சமண சமயத்தை சார்ந்த ஒரு துறவி, ஒரு முனிவர் அங்கே வந்து இருந்துட்டு உயிர் பலியெல்லாம் தடுக்கிறாரு. இதனால் நாங்கள் பசியால் ரொம்பவுமே தவிக்கிறோம், எங்களால் அவர் எதுவுமே பண்ண முடியல. அப்போ நீ தான் எங்களுக்காக வந்து உதவி பண்ணி அந்த இடத்த விட்டு அந்த முனிவரை விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. இதை கேட்ட அந்த நீலிப்பை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த முனிவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வருது. அப்போ அந்த அந்த முனிச்சந்திர பட்டாரகனை சந்திக்குது, அவர்கிட்ட பேசுது அந்த பேய். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உயிர் பலியெல்லாம் கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தன்னுடைய பெரிய உருவத்தை காட்டுது. அந்த கைகள் அந்த கண்களெல்லாம் அகல விரிச்சிட்டு அந்த கொடூரமான ஒரு தோற்றத்தையெல்லாம் காட்டி அந்த முனிவரை பயமுறுத்த பார்க்குது இந்த பேய், அந்த நீலிப்பேய். ஆனால் முனிவர் வந்து பயப்படவே இல்லை. அப்போ உடனே என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பேய் என்ன பண்ணுது, எப்படி இந்த முனிவரை இந்த இடத்த விட்டு விரட்டுறது? அப்போது இவரை பயமுறுத்தி ஒன்றுமே பண்ண முடியல. அப்போது இவர் ஏதாவது ஒரு வகையில் இவருடைய அந்த வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்க்குது. சரி, பேய்க்கு மயங்காதவன் கூட வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு மயங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஊருக்குள்ளே திரியுது. அந்த நாட்டுக்குள்ளே திரிஞ்சு வரும்போது அந்த நாட்டு அரசன் பேர் சொன்னோம் இல்லையா, சமுத்திரசாரன்னு, அவனுடைய மகளை பார்க்குது. அவளோட பேர் காமலேகை அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருப்பாள். அவ்வளவு அழகான அழகி அந்த பெண். அப்போ உடனே அந்த பெண்ணை ஏதாவது அந்த பெண்ணை வந்து அந்த பெண் வடிவத்தில் இந்த நீலகேசி அப்படிங்கிற ஒரு அந்த அந்த நீலகேசிங்கிற அந்த பேய் அந்த இருக்கையிலேயே அந்த நீலிப்பேய், மன்னிக்கணும், நீலிப்பேய் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பெண் வடிவத்தில் வந்து இந்த முனிவரை வந்து மயக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணுது. அப்படி முடிவு பண்ணி அந்த இடத்துக்கு அந்த பெண் வடிவத்தில் வந்து அந்த முனிவரை மயக்க பார்க்குது. அப்போது ஒன்றுமே பண்ண முடியல, முனிவரை ஒன்றும் பண்ண முடியல. அப்போ எப்படியாவது அவர் சொல்கிறத முதல்ல நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் வழிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த முனிவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த சமண சமயத்தை சார்ந்த நல்ல கருத்துக்கள், சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, உயிர் பலி கூடாது, நம்ம பாவம் பண்ணால் என்னென்ன தண்டனைகளை அனுபவிக்கணும், புண்ணியம் பண்ணால் நமக்கு என்னென்னமெல்லாம் நல்லது கிடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அதெல்லாம் சொல்கிறார். அதெல்லாம் சொல்லும்போது அந்த அந்த முனிவருக்கு சந்தேகமாக இருக்குது. நீ அரசன் மகளாக இருக்கிறப்போ இந்த பேய் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏன் வந்த, இந்த மாதிரிலாம் கேட்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் அந்த அந்த நீலி அப்படிங்கிற பேய் வந்து பணிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அந்த முனிவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அருகு தேவன்னு சொல்லுவாங்க, சமண சமயத்துடைய கடவுள், அவர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நல்லா கேட்டுக்குது. அதை கேட்டுட்டு உடனே அந்த அந்த முனிவருக்கு ஒரு சிஷ்யையாக அந்த அந்த நீலிங்கிற பேய் வந்து மாறுது. அதுதான் வந்து நீலகேசின்னு சொல்கிறாங்க. அந்த நீலகேசிங்கிறது அந்த நீலி பேய் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த நீலகேசி பேய் இப்போ என்ன பண்ணுதுன்னா, புத்த சமயத்தை வந்து சரியில்லை, சமண சமயம்தான் பெருசு அப்படின்னு காட்டுறதுக்காக என்ன பண்ணுதுன்னா குண்டலகேசியோட வாதிடுது. வாதிட்டு ஜெயிக்குது. அதுக்கப்புறம் அந்த குண்டலகேசிக்கு ஆசானா இருக்கக்கூடிய அருக்கச்சந்திரனிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்குது. அப்புறம் மொக்கலன், புத்தன், பூரணன், பராசரன், உலக சித்து பூதிகன், பிசாசிகன், ஆசீவகன், சாங்கியன், வைசேடிகன், வேதவாதி, பூதவாதி, இப்படி எல்லாத்தையுமே அந்த நீலகேசி ஜெயிச்சதா சொல்கிறாங்க. இதுதான் நீலகேசியை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு கதை. இது ஒரு கற்பனை கதை மாதிரி இருந்தாலும் அறிவியல் செய்திகளோட தொடர்புடையதாக இருக்குது.